அன்னையின் வணக்க மாதம் May நான்கு. கண்ணீரின் அன்னை. Brazil Campina. சமீபத்திய நூற்றாண்டுகளில் புனித மரியன்னை தன்னுடைய சில திருக்காட்சிகளில் கண்ணீர் வடித்தார் என்று அறிகிறோம். குறிப்பாக ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பது அன்று லா சலேத்தில் காட்சியளித்தபோது மரியா கண்ணீர் சிந்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தொன்பது முதல் செப்டம்பர் இரண்டு வரை இத்தாலியின் சிசிலியில் ஓர் ஏழை தொழிலாளியின் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த புனித மரியாவின் திருப்படத்தில் அன்னை மீண்டும் மீண்டும் கண்ணீர் வடித்தார். ஒரு முழுமையான நீண்ட விசாரணைக்குப் பின்னர் இத்தாலியின் சிசிலி ஆயர்கள் மாமன்றம் இந்த கண்ணீரின் அற்புதத்தை உறுதிப்படுத்தியது. அதை பார்க்க ஆயிரக்கணக்கானோர் வந்தனர். மேலும் திருத்தந்தை பன்னிரண்டாம் பத்திநாதர் வானொலியில் ஒருமுறை உரையாற்றும் போதும் இந்நிகழ்வை குறித்து ஓ மரியாவின் கண்ணீர் என்று நெகிழ்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் எட்டு அன்று பிரேசிலின் காம்பினாவில் இருந்த இயேசுவின் திருக்காய வரம் பெற்றிருந்த அருள் சகோதரி அமலியா தனது உறவினர் ஒருவருடைய மனைவி உடல்நிலை சரியில்லாமல் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதை கேள்விப்பட்டு அவருக்காக வருத்தத்தோடு இயேசுவிடம் செபிக்க எண்ணினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் எட்டு அன்று அருள் சகோதரி அமலியாவுக்கு நம் ஆண்டவர் அருளிய வார்த்தைகள், என் மகளே, என் தாயின் கண்ணீர் வழியாக எதை கேட்டாலும் நான் அன்பாகக் கொடுப்பேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு மார்ச் எட்டு அன்று அருள் சகோதரி அமலியாவிடம் மிகவும் பரிசுத்தமான கன்னி மரியா இவ்வாறு கூறினார், இந்த கண்ணீரின் செபமாலை மூலம் பிசாசு அடங்கி நரகத்தின் சக்தி அழிக்கப்படும். இந்த மாபெரும் போருக்கு உங்களை தயார்படுத்துங்கள். இவ்வாறு அருள் சகோதரி அமலியாவுக்கு இறைவன் மற்றும் அவரது மிகவும் பரிசுத்தமான தாயாரால் இந்த கண்ணீரின் செபமாலை வெளிப்படுத்தப்பட்டது. மேலும் இது ஆயர் காம்போஸ் பாரெட்டோவால் இயற்கைக்கு அப்பாற்பட்டது என்றும் உறுதிப்படுத்தப்பட்டது. திருவிழா கொண்டாடப்படும் நாள் சனவரி இருபத்தி நான்கு. மன்றாடுவோமாக. கண்ணீரின் அன்னையே, உம் திருமகன் இயேசுவின் சிலுவை பலியோடு உமது ஈடு இணையற்ற கண்ணீரையும் இறை தந்தைக்கு காணிக்கையாக்கினீரே. உம்மைப் போல நாங்களும் எங்கள் கண்ணீரை மீட்புக்கானதாய் மாற்றிடவும் துன்பங்கள் மத்தியில் இயேசுவின் பாதையில் துணிவுடன் நடக்கவும் எங்களுக்கு அருள் பெற்றுத்தாரும். ஆமென்.